காலை வணக்கம். நான் வந்து என்னோட அலுவலகத்துல தன் நம்பிக்கையும், அதாவது தளராத மன உறுதியும் அத்துடன் விடாமுயற்சியும் எவ்வாறு பின்பற்றப்பட வேண்டும் என்பதற்கு ஒரு சிறிய திருக்குறளை கூறி அதை கதை மூலமாக உங்களுக்கு சில கருத்துரை வழங்கலாம் என நினைக்கின்றேன். அருமை அருமை புறத்தென்று அசாவாமை வேண்டும் பெருமை தரும் முயற்சி. அதாவது நாம் எந்த முயற்சி என்றாலும் எந்த வேலை என்றாலும் கடினம் என்று புறம் தள்ளக்கூடாது. எந்த வேலையை தொடங்கினாலும் நமக்கு சிரமங்கள் தானாகவே வந்து சேரும். ஆனால் நாம் அவற்றை தகர்த்தெறிந்து மன உறுதியோடு அந்த வேலையை வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும். அதுவே நமக்கு தானாகவே பெருமையையும் வெற்றியையும் தேடித்தரும். இந்த வகையில ஒரு கதையை, சிறிய கதை ஒன்றை உதாரணமாக கூறலாம் என நினைக்கின்றேன். ஒரு காட்டுல பல வகைப்பட்ட மிருகங்களும் பல வகைப்பட்ட பறவைகளும் வாழ்ந்து வந்தன. திடீரென ஒவ்வொரு நாளும் பறவைகள் காலை பொழுதில் இரை தேட சென்று மாலை பொழுது தமது புகலிடங்களை தேடி வந்து செல்கின்றன. ஒரு நாள் திடீரென பகல் பொழுதில் வானம் கருத்து இடி மின்னி பெரிதாக மழை பெய்ய ஆரம்பித்தது. பறவைகளோ என்ன செய்வதென்று தெரியாமல் திக்குமுக்காடி சில பறவைகள் பறக்கக்கூடிய நிலையில இருந்த பறவைகள் தமது புகலிடத்தை சென்றடைந்தன. சில பறவைகளுக்கு பறக்க முடியவில்லை, தத்தளித்து சில மறைவிடம் வழியே ஒளிந்து கொண்டன. ஆனால் ஒரே ஒரு பறவை மட்டும் மேலே மேலே சென்று கொண்டே இருந்தது. அது என்ன பறவை என்று சொன்னால் கழுகு. கழுகு வந்து தான் எப்படியாவது மேலே செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் உயர உயர பறந்து சென்று கொண்ட, வழமையாக செல்கின்ற தூரத்தை விட கூட உயரத்தில் பறந்து கொண்டே சென்றது. ஆனால் கீழே பறந்து புகலிடங்களை சென்று கொண்டிருந்த பறவைகள் எல்லாம் என்ன என்ன இந்த கழுகுக்கு அறிவே இல்லையா, நாங்கள் எல்லாம் மறைவிடத்தை சென்று சென்று கொண்டிருக்கின்றோம், இந்த இடி மின்னல் இந்த மழையிலும் அந்த பறவை என்ன எந்த விதமான அச்சமும் இன்றி சென்று கொண்டிருக்கின்றது என்று எண்ணிக்கொண்டு அவை தத்தம் புகலிடங்களுக்கு சென்று கொண்டிருந்தன. ஆனால் கழுகோ எந்த விதத்திலும் திரும்பி பார்க்கவில்லை. தான் தன்னுடைய முயற்சியில் பின்வாங்க கூடாது என்ற மன நம்பிக்கையிலும் மன உறுதியிலும் மேலே மேலே பறந்து சென்றன. பறந்து சென்று மழை மேகங்களுக்கு மேலே சென்று விட்டன. எல்லாருக்கும் தெரியும், மழை மேகங்களுக்கு மேலே சென்றால் மழை பெய்யாது. எனவே அது மழை மேகங்களுக்கு மேலே சென்று தமது இரையை தேடி தமது சந்தோ சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. இந்த இந்த கதையிலிருந்து நாம் என்னத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் கழுகிடம் இருந்து என்று சொன்னால், கழுகானது கீழே எங்களது பறவைகள் யாவும் தத்தளித்து பிரிந்து பிரிந்து சென்று கொண்டிருந்த போதும் எந்த விதத்திலும் பின்வாங்கவில்லை. கீழே குனிந்து பார்த்து அந்த மனத்தை தளர விடக்கூட இல்லை. நான் செல்வேனா என்று அச்சப்படவும் இல்லை. தன் நம்பிக்கை மன உறுதியோடு அது மேலும் மேலும் சென்று கொண்டே இருந்தது.
அதாவது அந்த கழுகுக்கு அந்த வலிமை வந்து அந்த ஒரு நாள் பறந்து அந்த வலிமை அதுக்கு வந்துவிடவில்லை. டெய்லி ஒவ்வொரு நாளும் அது பறந்து பறந்து தனது சிறகுகளை வலிமையாக்கி கொண்டது. அவ்வாறே நாமும் எந்த முயற்சி எடுத்தாலும் எந்த முயற்சியிலும் டெய்லி பயிற்சி, அதாவது எந்த துறை சார்ந்து நாம முன்னேற வேண்டும் என்று நினைத்து வேலை வேலை தளத்திலும் கூட எந்த துறை சார்ந்து நாம வேலை செய்கின்றோமோ அந்த துறை சார்ந்து நாளாந்த பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். எந்த காரியத்திலும் நாம் பின்வாங்க கூடாது. தொடர்ந்து பயிற்சியை, தொடர்ந்து விடா முயற்சியை நமக்கு வெற்றியை தரும். அதாவது தளராத மன உறுதியோடு நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நாம் திரும்பி பார்க்க கூடாது. நாம் செல்லும் பாதை சரியாகவே இருக்க வேண்டும் என்று, அதாவது நமது அரச நிறுவனங்களுக்கு கூறப்பட்ட சுற்று நிறுவனங்களுக்கு அமைவாக எமது முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். இத்துடன் நான் சில கருத்துக்களை வழங்கலாம் என நினைக்கின்றேன். ஒரு அலுவலகத்துல வந்து இரண்டு வகையான ஊழியர்கள் வலிமையாக இருக்கின்றார்கள். அதாவது ஒரு வகையான ஊழியர்கள் கடிகாரத்தை பார்த்து கொண்டே வேலை செய்வார்கள். அவர்களது எண்ணம் என்னவென்றால் எப்போது வேலை நேரம் முடிவடையும், எப்போது நாம் வீடு திரும்பலாம் என்ற எண்ணத்தில் வேலை செய்வார்கள். இன்னொரு வகையான ஊழியர்கள் நாட்காட்டியை பார்த்து வேலை செய்வார்கள். அவர்களுடைய எண்ணம் வந்து நாம் இந்த வருஷத்தில் என்னத்தை சாதிக்க போகின்றோமோ, அதாவது ஆக்ஷன் பிளான் செயற்பாட்டு திட்டம் போட்டு வேலை செய்கிறவர்களாக இருந்த இதுல இருந்து வருட முடிவில் அவர்கள் சாதிக்க போவது என்னவென்றால் கடிகாரத்தை பார்த்து வேலை செய்தவர் வெறும் சம்பளம் மட்டுமே பெறுகின்றார். ஆனால் வந்து நாட்காட்டியை பார்த்து வேலை செய்வதன் சம்பளத்துடன் வேலையில் ஒரு முன்னேற்றத்தையும் திறமையையும் பெற்றுக் கொள்கின்றார். ஒரு நட்பேரை கூட பெற்றுக் கொள்கின்றார். நட்பேர் என்பதை விலைகளுக்கு வாங்கவில்லை, தானாகவே அவரது திறமையை பார்த்து பெரிய பதவியில உத்தியோகத்தர்களால் நமக்கு வந்து சேர வேண்டும். இத்துடன் அலுவலகம் என்பது நேரத்தை செலவிடும் இடம் அல்ல, நமது திறமையை வெளிக்காட்டும் இடம். அலுவலகத்தில் விதிக்கப்படுகின்ற ஒவ்வொரு ஒழுங்கு விதிகளும் நம்மை கட்டுப்படுத்த விதிக்கப்படுவது என நாம் எண்ணக்கூடாது. நம்மை முன்னேற்றத்தான் அங்கே ஒழுங்கு விதிகள் விதிக்கப்படுகின்றன. புது வருடம் என்பது நாட்காட்டியில மட்டும் மாறுவதல்ல, எமது வேலை மனப்பான்மையிலே புதிய எண்ணங்கள், புதிய கருத்துகள் தோற்றமளிக்கும் போது எமது வேலை தளத்துல புதிய வருடம் பிறக்கின்றது. இவ்வாறாக நாம் எமது அலுவலகத்துல வேலை நேரத்தை மட்டும் கணக்கிடக்கூடாது, வேலை தரத்தை கருத்தில் கொண்டு எமது எந்த முயற்சியாக இருந்தாலும் விடாமுயற்சியோடு தொடர்ச்சியாக முன்னேறி இந்த தைத்திருநாள் அலுவலகத்தில் தைத்திருநாளில் அனைவருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களையும் கூறி எமது இந்த வருடத்தை வெற்றிகரமான முயற்சியை எடுத்து வேலை தளத்தை விருத்தி செய்து நமது பிரதேசத்தை வளப்படுத்த நாம் உதவியாக எமது சேவைகளை ஆற்ற வேண்டும் என கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.